அன்றைக்கு ஒரு நாள் பேட்டிக்லோக்கு போயிட்டு சாமம் ஒரு மணிக்கு வீடு திரும்பி கொண்டு வந்தோம். அப்போ நிந்த ஊரில் வந்து ஒரு கடை திறந்திருந்தது. ஏதாச்சும் டீ குடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு வந்தோம். அப்போ இந்த கடையை பார்த்ததும் அங்கே போயிட்டு ஒரு சாய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் யோசித்தோம். அதோட பேர் காவா சாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அந்த கடையின் பேர். எனக்கு அவ்வளோவா ஈடுபாடு இருக்க இல்லை. நான் நினச்சேன் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு அந்த டீயை வாங்கி குடித்து பார்த்தேன். நான் உண்மைக்கும் சொல்கிறேன், அந்த டீ அவ்வளோ நல்லா இருந்தது. என்னென்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொடுத்த காசுக்கு அந்த டீ அவங்க தந்த குவான்டிட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் அந்த டீ குடித்தது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருந்தது. அதுக்கு பிறகு அம்மா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு திரும்பவும் ஒரு வாட்டி இந்த கடைக்கு டீ குடிக்கிறதுக்காக போயிருந்தோம். அந்த நேரம் தான் பார்த்தோம், அங்கே வந்து சிக்கன் விங்ஸ் கூட அந்த டீயோட சர்வ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வேணுமென்றால் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. நான் எனக்கு அந்த டீயை இப்போல்லாம் நான் டீக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டேன். ஸோ அந்த டீ குடிச்சு கொண்டிருக்கும் பொழுது எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன மழை உண்டு அங்கே பெஞ்சுது. அப்போ எனக்கு அந்த சுட சுட டீயை குடிச்சிட்டு அந்த மழையோடு என்ஜாய் பண்ணிக்கொண்டு அந்த இரவு பொழுதை அனுபவிச்சுட்டே வீடு வந்து சேர்ந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.